கோவை சிங்காநல்லூர் ராமானுஜம் நகரில் கோயம்புத்தூர் வீரப்பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் துவக்க விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. துவக்க விழாவில் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் சிவகுமார், நேரு நகர் லயன்ஸ் சங்கம் வட்டார தலைவர் மோகன்ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சங்கத்தை துவக்கி பெயர் பலகையை திறந்து வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர். சங்கம் திறப்பு விழாவில் நிர்வாக செயலாளர் லயன் ரேவதி மோகன்ராஜ், கண்ணதாசன், லல்லி, மூர்த்தி, ராமநாதன், பஷீர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். இது குறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து கோயம்புத்தூர் வீர பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிலாளர் சங்கத்தை துவக்கியுள்ளோம். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதுபோன்று கோவை மாவட்டம் முழுவதும் அந்தந்த பகுதிகளில் ஆட்டோ ஓட்டும் பெண்கள் மூலமாக அனைத்து இடங்களிலும் எங்களது சங்க கிளைகள் திறக்க உள்ளோம். சங்கத்தின் முக்கிய நோக்கம் பெண்களின் ஒற்றுமையை வலி வலிமைப்படுத்தவும், பெண் தொழிலாளர்கள் மற்றும் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களின் பாதுகாப்பிற்காக துணை நிற்போம் என்று தெரிவித்தனர். முன்னதாக சங்க நிறுவன தலைவர் பாக்கியலட்சுமி கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாக செயலாளர் பூர்ணிமா அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றி உரையாற்றினார். திறப்பு விழாவில் பொதுச் செயலாளர் கீதாமணி, பொருளாளர்கள் ஸ்டெல்லா மேரி, திவ்யா, இணைத் தலைவர் பேபி கமலா, துணைத் தலைவர் மும்தாஜ், இணை செயலாளர் நித்யா தேவி, துணை செயலாளர் கற்பகம், செயற்குழு உறுப்பினர் மீனாட்சி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.